அன்னை இந்திரா காந்தியின் பிறந்த நாளினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே அமைந்துள்ள அன்னையின் திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்ற துரைசாமி மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் 107வது பிறந்த தினம் வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி அருகே உள்ள காட்டி நாயன பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள அன்னை இந்திரா காந்தியின் சிலை முன்பாக அன்னையின் பிறந்த தினம் காங்கிரஸ் கட்சி சார்பில் உற்சாகமாக நடைபெற்றது. இந்த விழாவின் போது முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்ற துரைசாமி தலைமையில் அன்னை இந்திரா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் நகர துணைத் தலைவர் இருதயம், முன்னாள் வட்டார தலைவர்கள் பன்னீர்செல்வம், ஷானாவாஸ், மாவட்ட பொருளாளர் பாண்டு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கண்ணன், கவுன்சிலர் வேலாயுதம், பெரியசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இதேபோல பர்கூர், ஊத்தாங்கரை, மத்தூர், போச்சம்பள்ளி, காவேரிப்பட்டினம் என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அன்னை இந்திரா காந்தியின் பிறந்த தினம் வெகு விமர்சையாக பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கி கொண்டாடப்பட்டது.